வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. ஒட்டன்சத்திரம் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இது எப்போ டேட் பார்த்தீங்கன்னா 20/3/2025ங்க. ஒட்டன்சத்திரம் மாதிரி எப்போவுமே சாயந்தரம் ஈவினிங் 5 மணிலேருந்து ஈவினிங் 11 வரைக்கும் நடக்கிறனால நைட் 11 மணிக்கு அப்டேட் போட முடியாதனால காலையில் போட்டுருக்குறேங்க. ஆக்சுவலி இது வந்து பார்த்திங்கன்னா நைட்டோட அப்டேட்டுங்க. இன்றைய காய்கறி ரேட்லேருந்து வரும் நேற்று நைட்டோட அப்டேட்டுங்க. வாங்க இன்றைய காய்கறி விலை பார்த்துடலாங்க. தக்காளிங்க விலை குறைவுங்க. 15 கிலோ கொண்ட பாக்ஸ் 50 ரூபாயிலிருந்து 100 110 ரூபா அதிகபட்ச விலைக்கு விற்பனையாக இருக்குதுங்க. மிளகாய்ங்க, மிளகாய் பார்த்தீங்கன்னா சம்பா உருண்டை 2 டைப் வருதுங்க. சம்பா மிளகாய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 10 ரூபாயிலிருந்து 12 13 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. உருண்டை மிளகாய் அதிகபட்ச விலையே 11ங்க, கீழே 5 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அவரைக்காய்ங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 25 ரூபாயிலிருந்து 35 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க, பீட்ரூட் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 2 ரூபாயிலிருந்து 4 ரூபா அதிகபட்ச விலை 5 ரூபாய்க்கும் கூட ஒரு சில காய் விற்பனையாக இருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ 30 ரூபாயிலிருந்து 60 ரூபா வரைக்கும் இஞ்சி வந்து விற்பனையாக இருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க, சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 33 ரூபா வரைக்கும், குறைந்தபட்ச விலையாக 18 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு சில வெங்காயம் 35 ரூபாய்க்கும் கூட போயிருக்குதுங்க. பெரிய வெங்காயங்க ஒரு கிலோ 14 ரூபாயிலிருந்து 27 ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையை வந்து பெரிய வெங்காயம் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. பூண்டுங்க, பூண்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பூண்டு ஒரு கிலோ 100 ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையாக 40 ரூபா 50 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கத்திரிக்காய்ங்க, கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா சிம்ரன் கத்திரிக்காய் ஒரு கிலோ 4 to 10 ரூபா வரைக்கும், பவானி 8 ரூபாயிலிருந்து 13 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இது பொரியல் தட்டைங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பயிர்னு சொல்லுவாங்க. பயிர் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 12 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்கைக்காய்ங்க, கரும்பு செடி மரம் 3 டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை ஒரு கிலோ 14க்கும், செடிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 10 ரூபாய்க்கும், மரத்துக்காய் ஒரு கிலோ 7 ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. பாவக்காய்ங்க, பாவக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 12 ரூபாயிலிருந்து 17 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய்ங்க, சுரைக்காயிலேயே 3 டைப் வருதுங்க. தர சுரை பார்த்தீங்கன்னா 2 ரூபாய்க்கும், பேப்பர் சுரை 4 ரூபாய்க்கும், பந்தல் சுரை 6 ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா 5 ரூபாயிலிருந்து 8 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்தது வெண்டைக்காய்ங்க. வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா விலை உடச்சத்தில் இது குறைவுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 12 13க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. கோவக்காய்ங்க 7 ரூபாயிலிருந்து 15 ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க.
எலுமிச்சம்பழங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 80 ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையாக செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டி பழமெல்லாம் 30 ரூபாயிலிருந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 27 ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையாக வந்து புடலை விற்பனை ஆகிருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி புடலையில் 20 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தாவரங்காய்ங்க அல்லது சீனி அவரைக்காய்ம்பாங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 13 ரூபாயிலிருந்து 18 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க ஒரு கிலோ 4 ரூபாயிலிருந்து 8 ரூபா வரைக்கும் அரசாணிக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பூசணிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 10 ரூபா வரைக்கும் குறைந்தபட்ச விலையாக 5 ரூபாயிலிருந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம நர்சரி வச்சுக்கிறேங்க. திருப்பூர் தாராபுரம் பைபாஸ் ரோட்டில் ஸ்ரீ பொன்காளி அம்மன் ஹைடெக் நர்சரி வச்சுக்கிறேங்க. உன்னை பார்த்தீங்கன்னா மிளகா சீசன் சித்திரை மாதம் நடவு போடலாங்க ஆரம்பிக்குதுங்க. விவசாயம் சம்மந்தப்பட்ட அனைத்து விதமான நாற்று பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்குங்க. நாற்று.